அமைதியின் சக்தி கூடிய சத்தமான மற்றும் அழுத்தமான உலகத்தில் மேலும் பலர் அமைதியின் நன்மைகள் மற்றும் சக்தியை கண்டுபிடிக்கிறார்கள். நாளின் முழுவதும் அமைதியான இடைவெளிகள் நம்மை இணைக்கலாம், நமது மனதை சீராக்கலாம் மற்றும் நம்மை நம்மில் தொடர்பு கொள்ள வைக்கலாம். நிபுணர்கள் அமைதியை நமது வாழ்க்கையின் ஒரு பகுதியாக மாற்ற வேண்டும் என்று ஒப்புக்கொள்கிறார்கள். இது ஒரு அன்பானவரை நினைவுகூர்வதன் மூலம், சூரியன் எழுவதற்கு முன்னர் எழுவதன் மூலம் அல்லது ஒரு சத்தமான நாளின் நேரத்தை அமைதியான இடைவெளியுடன் மாற்றுவதன் மூலம் இருக்கலாம். நாம் அதை புத்திசாலித்தனமாக பயன்படுத்தினால் அமைதி நமக்கு நன்மை தரலாம் என்று புதிய புத்தகம் வாழ்க்கை உடைந்து போகிறது, ஆனால் நீங்கள் வேண்டாம், குழப்பத்தின் மத்தியில் அமைதியாக இருக்க மைண்ட்ஃபுல் முறைகள் என்ற புத்தகத்தின் ஆசிரியர் மற்றும் மைண்ட்ஃபுல்னஸ் நிபுணர் ஜூலி போடிகர் கூறுகிறார். நாம் அமைதியை நம்மை மெதுவாகச் செய்யவும், நமது சுற்றுப்புறத்தில் என்ன இருக்கிறது என்பதை நமக்கு திறக்கவும் அனுமதித்தால் ஒரு நாய் கத்துவது, ஒரு பறவை கீச்சுவது, இது நீங்கள் கேட்கும் விஷயத்தில் கவனம் செலுத்துவதை குறிக்கிறது. இது உங்கள் மனதை சிந்திக்கவும் கவலைப்படவும் நிறுத்தலாம். உங்கள் மூளைக்கு ஓய்வு கொடுங்கள். நமக்கு இடைவெளி இல்லாமல் அதிகமான தூண்டுதல் மற்றும் சத்தம் வருவது மிகுந்த அழுத்தமாக இருக்கலாம். உங்கள் தொலைபேசியை வைக்கவும் மற்றும் அமைதியை நீங்கள் எப்படி பயன்படுத்துவீர்கள் என்பதை முடிவு செய்யவும் ஒரு செகான்ஷன் தேர்வு செய்யுங்கள், ஜூலி கூறுகிறார். அமைதியை அனுபவிக்க நேரம் எடுத்துக் கொள்ளுவது கடினம். நமது மனநலத்திற்கு அமைதியான நேரத்தை உருவாக்க வேண்டும். உங்கள் மனதை மெதுவாகச் செய்ய அமைதியை பயன்படுத்துங்கள் என்று ஜூலி கூறுகிறார். நீங்கள் அமைதியான நேரத்தை கவலைப்படுவதற்காகவும் சிந்திக்கவும் பயன்படுத்தினால், இது நாங்கள் ஒரு பணியில் ஈடுபடாத போது மானிட மூளை செய்யும் செயலாகும். அது உதவியாக இருக்காது மற்றும் விஷயங்களை மோசமாக்கும். உங்கள் கவனத்தை நேர்மறையான ஒன்றை தேர்ந்தெடுக்கவும் மற்றும் எந்த ஒரு எதிர்மறை சுற்றுப்பாதையை நிறுத்தவும் அவர் பரிந்துரைக்கிறார். ஜூலி வார இறுதியில் ஒரு குறிப்பிட்ட நாளில் ஒரு அல்லது இரண்டு மணி நேரம் தொழில்நுட்பத்தை நிறுத்த முயற்சிக்க பரிந்துரைக்கிறார். அது எப்படி உணர்வதாக இருக்கிறது என்பதை பாருங்கள். நீங்கள் அதை விரும்பினால் நான் நீங்கள் விரும்புவீர்கள் என்று நம்புகிறேன். நீங்கள் தொழில்நுட்பமில்லாத ஒரு நாளுக்கு போகும் வரை நேரத்தை நீட்டிக்கலாம். சிறிய குழந்தைகள் உள்ள பெற்றோருக்காக குழந்தைகள் தூங்கும்போது சில அமைதியான நேரத்தை எடுத்துக்கொள்ள ஜூலி பரிந்துரைக்கிறார். அவர் வழிகாட்டும் தியானத்தையும் பரிந்துரைக்கிறார். இது அமைதி அல்ல, ஆனால் எதிர்மறை குரங்கு மனதுடன் போராடுபவர்களுக்கு வழிகாட்டும் தியானம் மிகவும் உதவியாக இருக்கிறது. ஈர்பட்களை அணிந்து உங்கள் மூளைக்கு அழகான ஓய்வுக்கு குரலை கேளுங்கள். ஜஸ்ட் சிட். நீங்கள் செய்ய வேண்டும் என்று தெரிந்தால் ஆனால் செய்யவில்லை என்றால் ஒரு தியான வழிகாட்டி என்ற புத்தகத்தின் ஆசிரியர்கள் சுகே மற்றும் எலிசபெத் நுவோக்ராட்ஸ் ஒவ்வொரு நாளும் சிந்தனைக்கான நேரத்தை எடுத்துக்கொள்ள மக்களை ஊக்குவிக்கிறார்கள். அமைதி என்பது சத்தத்தின் இல்லாததை குறிக்கவில்லை, அது உங்களை மெதுவாகச் செய்ய வைக்க வேண்டும். நாம் அனைவரும் மெதுவாகச் சென்று ஒவ்வொரு நாளும் உட்கார்ந்தால் உலகம் ஒரு அன்பான இடமாக இருக்கும் என்பதை நாங்கள் அறிவோம் மற்றும் இந்த பூமியில் உள்ள அனைவரும் தியானத்தால் நன்மை அடையலாம் என்று எலிசபெத் கூறுகிறார். தியானம் ஒரு சிக்கலான நடைமுறை ஆகஸ்ட் இருக்க வேண்டியதில்லை மற்றும் அவர்களின் புத்தகம் அனைவருக்கும் எளிதாக செய்ய நேர்மறையான குறிப்புகளை வழங்குகிறது. அமைதியின் ஐந்து நன்மைகள். இது நமக்கு விழிப்புணர்வாக வாழ உதவுகிறது. உளவியலாளர்கள் மற்றும் தத்துவவாதிகள் இருவரும் அமைதி நம்மை எழுப்பி நமது வாழ்க்கையில் அர்த்தமுள்ள பதில்களை வழங்கலாம். அமைதி எதுவும் சரியாக உணரவில்லை என்றால் நம்மை எவ்வாறு உணர வேண்டும் என்பதை நமக்கு தெரியப்படுத்துவதன் மூலம் நம்மை மென்மையாக தூண்டலாம். அமைதியை அனுபவிப்பதன் உளவியல் நன்மைகள். இது எங்களை அசௌகரியமாக்கும் போதிலும் மேலும் நோக்கமுள்ள வாழ்வை குறிக்கலாம். அமைதி சுய விழிப்புணர்வு, சுய கருணை மற்றும் மேம்பட்ட மன தெளிவுடன் முடிவெடுக்கும் திறன்களை மேம்படுத்தலாம். அதை மேலும் விழிப்புணர்வாகவும் சுய கருணையுடன் ஆகவும் பயன்படுத்துங்கள். மைண்ட்ஃபுல்னஸ் என்பது உணர்ச்சி குணமாக்கலின் முதல் படி என்று ஜூலி கூறுகிறார். இது நமது கடினமான சிந்தனைகள் மற்றும் உணர்வுகளை போதுமானது, சோகமாக, கோபமாக அல்லது குழப்பமாக திறந்த மனப்பான்மையுடன் மற்றும் ஆர்வத்துடன் எதிர்கொள்வதற்கான திறனைப் பெறுவது. சுய கருணை என்பது இந்த கடினமான சிந்தனைகள் மற்றும் உணர்வுகளுக்கு அன்பு, பரிதாபம் மற்றும் புரிதலுடன் எதிர்வினை அளிப்பதை குறிக்கிறது. எனவே நாம் காயப்படும் போது நம்மை அமைதியாக்கவும் ஆறுதலளிக்கவும். ஆராய்ச்சிகள் சுய கருணை உணர்ச்சி நலனை மிகுந்த அளவில் மேம்படுத்துகிறது என்பதை காட்டியுள்ளது. இது மகிழ்ச்சியை அதிகரிக்கிறது, கவலை மற்றும் மன அழுத்தத்தை குறைக்கிறது, மேலும் உணவு மற்றும் உடற்பயிற்சி போன்ற ஆரோக்கியமான வாழ்க்கை முறைகளை பராமரிக்க உதவலாம். விழிப்புணர்வாகவும் கருணையுடன் இருக்கும்போது நமது தினசரி வாழ்க்கையில் மேலும் எளிமையாகவும் நலமாகவும் இருக்கிறது. இது உரையாடல்களை மேம்படுத்தலாம். அமைதியை தேர்ந்தெடுப்பதன் மூலம் நீங்கள் இயற்கையாகவே அதிகமாக கேட்குவீர்கள் மற்றும் மற்றவர்கள் அதிகமாக பகிர்வதற்கான வாய்ப்பு பெறுவார்கள். உங்கள் உறவுகளை மேம்படுத்துகிறது. இது உணர்ச்சி ஒழுங்குபடுத்தலுக்கான ஒரு கருவியாகும். அமைதி என்பது ஒரு உணர்வு மற்றும் ஒரு பதிலுக்கிடையேன இடமாக இருக்கலாம். அமைதியான இடைவெளி எடுத்து உங்கள் பதிலை அமைதியாகவும் புத்திசாலித்தனமாகவும் தேர்ந்தெடுக்கவும். இதற்கான பயிற்சியுடன் இது மேம்படும். அமைதி என்பது நீங்கள் அரிதாக கிடைக்கும் அல்லது அதை ஒரு சிறிது பயப்படுகிறீர்கள் என்றால் நீங்கள் பயிற்சிக்கு பயன்படும் செயல்களில் அணுகுங்கள். ஒரு யோகா வகுப்பில் முயற்சிக்கவும். இயற்கை ரேடியோவை கேளுங்கள். ரேடியோ இல்லாமல் ஓட்டுங்கள். காலை நேரத்தில் உங்கள் டெக் அல்லது போர்ச்சில் உட்கார்ந்து அமைதி மற்றும் அமைதியை அனுபவிக்கவும். நீங்கள் படுக்கைக்கு செல்லும்போது அமைதியே அமைதியாக்க அல்லது வெளியில் மழை பெய்யும் போது கேளுங்கள். அமைதி உங்களை மகிழ்ச்சியான நினைவுகளில் சுற்றி கொண்டு செல்ல உதவட்டும் அல்லது தற்போது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நன்றி கூறும் விஷயங்களை பட்டியலிடுங்கள். சத்தத்தை நிறுத்தும் காதுகள் வாங்குங்கள். உங்கள் குடும்பத்திடம் பதினைந்து நிமிட அமைதிக்கான ஓய்வுக்கு உங்களை ஆதரிக்க கேளுங்கள். சீன தத்துவவாதி லாவோ ட்சு ஒருமுறை கூறினார், அமைதி மிகுந்த சக்தியின் ஒரு மூலமாகும். அமைதிக்கான நேரத்தை எடுத்துக்கொள்வது.